ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு நம்மளோட விஜயும் காவேரியும் தனித்தனியாக அவங்களுக்கு வந்து கனவு வந்துடுச்சு. கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டு பேருமே நோட் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமாக கனவு கனவுல வந்து அவ்வளோ லவ் தெரிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்து நிஜமாகவே அவ்வளோ லவ்வோட வந்து இருந்தார். சார் சார் நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிற அவர் மேனேஜர் வந்து கூப்பிடும்போது ஒரு ஷாக்காகி என்னாச்சு, ஐயோ நம்ம கனவு கண்டுட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து யோசனை பண்ணிகிட்டு இருந்தார். அதே மாதிரி தான் காவேரியும் ரெண்டு பேருக்குள்ளேயும் அவ்வளோ லவ் இருக்குது, லவ் ஸ்டோரி பயங்கரமாக இருக்குது. ஆனால் வந்து க கனவு வந்ததுனால வந்து அவங்க அதை நினச்சி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து அந்த லவ்வெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியில் காட்டுவாங்க அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக காட்டி தான் ஆகணும். அதுக்கு டைரக்டர் சார் தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போதைக்கு வெண்ணிலாவோட ட்ராக் தான் போகுது அப்படிங்கிறத நேற்று வந்து லைவில் வந்தப்போ கூட விஜய் சொன்னார் இல்லையா, கொஞ்சமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து நாளைக்கு க எம்டி சீட்டில் காவேரியை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து காவேரியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. காவேரி பர்த்டே ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே அது செம்மையாக பண்ணியிருக்காரு, அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு விஜய். ஆனால் காவேரி எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த சர்ப்ரைஸும் பயங்கரமாக வந்து பண்ணுவார் அப்படிங்கிறத தான் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப நாளாக லென்த்தாக இருக்கு இழுக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து காவேரிக்கு இது நல்ல சர்ப்ரைஸாக இருக்கும், மறக்கவே முடியாத சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விஜயோட யோசனையாகவே இருக்குது. நல்லா பண்ணணும் அப்படின்னு அவரே கொஞ்சம் பதட்டத்திலேயே இருக்கார் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி தான் நடக்கும். அந்த அந்த சீனுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நிறைய யோசிக்கிறாரு விஜய். முன்னாடிலாம் சர்ப்ரைஸாக டக்கு டக்குன்னு கொண்டு போவார். இப்போ வந்து காவேரியை வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் பண்ணுறாரு. பிளானிங் வந்து பயங்கரமாக இருக்குது. அது கரெக்டாக எந்த மாதிரி அது வந்து டெலிவரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை.